Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஜூன் ஆறாம் தேதி வியாழக்கிழமை அபூர்வ குபேர அமாவாசை வந்து வருகின்றது. தங்கம் சேர, அடகு வைத்த நகைகளை மீட்க, குல தெய்வத்தின் பாதுகாப்பு கிடைக்க இரண்டு உப்பு பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த தங்கம் சேருவதற்கும் அடகு நகை மீட்பதற்கும் உள்ள உப்பு பரிகாரம், அந்த உப்பு மூட்டை பரிகாரம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஆனால் குல தெய்வத்தின் பாதுகாப்பு உங்களுக்கு வந்து கிடைக்க, உங்களுக்கு எந்தவித ஆபத்தும் நேராமல் உங்கள் குலதெய்வம் உங்களை காக்க இந்த ஒரு அற்புதமான ஒரு உப்பு பரிகாரத்தையும் நீங்கள் இந்த அமாவாசைக்கு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டு நிலைவாசலில் அமர்ந்து உங்களுக்காக வந்து அருள் செய்யும். அதே போல் குலதெய்வம் தெரியாதவர்களும் இதை செய்வதன் மூலம் எங்கிருந்தாலும் உங்களது குலதெய்வம் உங்களை காக்க ஓடோடி வரும். அதுவும் இந்த சக்தி வாய்ந்த அமாவாசை, அபூர்வமான அமாவாசை, அது ஏன் அப்படின்றத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அமாவாசைக்கு ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஆறு ஆறு இருபத்தி நான்கு குபேர அமாவாசை, அபூர்வ ட்ரிபிள் சிக்ஸ் அமாவாசை அன்று மஞ்சள் பேப்பரில் என்ன எழுதினாலும் உடனே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த அமாவாசை ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாலே தெய்வங்களின் சக்தி, இந்த பிரபஞ்சங்களின் சக்தி வந்து இயற்கையின் சக்தி அதிக அளவில் இருக்கும். அன்றைக்கு நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு சின்ன எளிய பரிகாரம் கூட உங்களுக்கு பல மடங்கு பலனை வந்து கொடுக்கும். ஆனால் இந்த அபூர்வ அமாவாசை பார்த்தீங்கன்னா, இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த ஆறு ஆறு இருபத்தி நான்கு இதன் கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்றது வருது. இந்த ஆறு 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 இது எவ்வளவு விசேஷமான ஒரு எண் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒரு ஏஞ்சல் நம்பர். இந்த கூட்டுத்தொகை வருகின்ற நாளில் அமாவாசை வருவது மிக மிக சிறப்பு. அதனால் இந்த எளிய பரிகாரங்களை நீங்கள் செய்ய மறக்காதீங்க. இந்த அமாவாசைக்கு செய்யக்கூடிய உப்பு மூட்டை பரிகாரத்தோடு இந்த குலதெய்வத்திற்கான பரிகாரத்தையும் செய்யுங்கள். அந்த வீடியோ ஏற்கனவே நம்ம சொன்ன வீடியோவில் அந்த மஞ்சள் நிற பேப்பரில் உங்களுக்கு தேவையான அது பணமோ நகையோ எதுவோ உங்களை விருப்பத்தை எழுதி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அபூர்வமான சக்தி வாய்ந்த இந்த அமாவாசையை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இப்போது இந்த பரிகாரம் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இரண்டு மஞ்சள் காட்டன் துணி வந்து வேணும். இரண்டு பரிகாரத்திற்கும் சொல்கின்றேன். ஒரு வசம்பு, சின்னதாக ஒரு துண்டு வசம்பு, பச்சை கற்பூரம், ஐந்து ரூபாய் நாணயம், தங்கமோ அல்லது வெள்ளியோ ஏதாவது ஒரு சின்ன பொருள் இருந்தாலே போதும். ஒரு குண்டுமணி அளவுக்கு இருந்தாலே போதும். உப்பு வந்து இரண்டு பரிகாரத்திற்கும் இரண்டு கைப்பிடி அளவுக்கு உப்பு வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இவ்வளோ தான் தேவை. நீங்கள் போன மாதம் வந்து அடகு நகைக்கு உப்பு மூட்டை கட்டியிருந்தீங்க அப்படின்னா, இல்லை குலதெய்வத்திற்கும் கட்டியிருந்தீங்க அப்படின்னா, அதையெல்லாம் எடுத்து அந்த உப்பை தண்ணியில் கரைச்சி நீங்கள் ஊற்றிட்டு அந்த துணியை அலசி போட்டுட்டு அதையே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அமாவாசை வந்து வியாழக்கிழமை ஜூன் ஆறாம் தேதி வருகின்றது. நீங்கள் இதை வியாழக்கிழமை முழுவதுமே இதை தாராளமாக செய்யலாம். முதல் நாள் வந்து ஆரம்பித்தாலும் முதல் நாள் எட்டு மணிக்கு மேலே ஆரம்பிக்குது அமாவாசை புதன்கிழமை. ஆனால் வியாழக்கிழமை தான் முழுமையான அமாவாசை. அதனால் அன்று நீங்கள் வந்து செய்யணும். முதல்ல அந்த குலதெய்வத்திற்கான பரிகாரத்தை பார்த்துடலாம். ஒரு மஞ்சள் நிற துணியில் அந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பை உங்கள் கையில் வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தின் பெயரை ஒன்பது முறை உச்சரியுங்கள். குலதெய்வம் தெரியாதவர்கள் திருச்செந்தூர் முருகா போற்றி அப்படின்னு, ஏன்னா குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு திருச்செந்தூர் முருகரை குலதெய்வமாக பாவித்து வணங்கச் சொல்வார்கள். அதனால் அந்த பெயரை வந்து சொல்லுங்கள். இதை சொல்லிட்டு ஒரு வசம்பு, அந்த கல்லுப்பு வந்து அந்த மஞ்சள் துணியில் வச்சுட்டு ஒரு பீஸ் வசம்பையும் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தையும் வச்சு முடிச்சு போட்டு, உங்கள் குலதெய்வம் எங்கிருந்தாலும் என்னை வந்து காக்க வேண்டும், எனக்கோ எனது குடும்பத்திற்கோ எந்தவித ஆபத்தும் நேரக்கூடாது, எந்த நோய் நொடியும் இல்லாமல் அனைவரும் முழு தீர்க்க ஆயுளோடு நாங்கள் வந்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், அதற்கு எங்கள் குலதெய்வம் எங்கள் வீடு தேடி வர வேண்டும், வீட்டில் வந்து அமர வேண்டும்னு வேண்டிக் கொண்டு இதை வந்து உங்கள் நிலைவாசலில் கட்டிருங்க. இவ்வளோ தான் அந்த பரிகாரம். இது வந்து அமாவாசைக்கு நீங்கள் செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தின் சக்தியும் அதிகரிக்கும். யாராவது உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி செய்திருந்தாலும் இது இந்த முடிச்சு வந்து உங்கள் நிலைவாசலில் இருக்கும் பொழுது அந்த எந்த தீவினை செய்வினையாலும் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் நேராது. அதனால் நம்பிக்கையோடு இந்த முடிச்சு உங்கள் நிலைவாசலில் கட்டுங்க. அந்த குலதெய்வமே உங்கள் நிலைவாசலில் கண்டிப்பாக வந்து அமரும். அடுத்தது தங்கம் சேருவதற்கான பரிகாரம். இதற்கும் வந்து அந்த மஞ்சள் துணியை வச்சுட்டு ஒரு கைப்பிடி கல்லுப்பை வந்து அதில் வந்து வச்சுருங்க. ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், அது வந்து அந்த கோல்டு கலரில் இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயம், ஒரு சின்ன பீஸ் பச்சை கற்பூரம், இந்த மாதிரி தங்கத்தில் ஏதாவது ஒரு பொருள், அது சின்னதாக இருந்தாலும் சரி, தங்கமே உங்ககிட்ட இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது கொலுசு முத்து இந்த மாதிரி வெள்ளியில் கூட நீங்கள் வைக்கலாம். எங்ககிட்ட தங்கமோ வெள்ளியோ எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு பேப்பர், ஒயிட் பேப்பரில் நீங்கள் தங்கம் பெருக வேண்டும் அப்படின்னு எழுதிட்டு அந்த பேப்பரை சுருட்டி நீங்கள் இதில் வச்சு நீங்கள் வந்து கட்டலாம். இது வந்து கண்டிப்பாக அடுத்த முறை செய்வதற்குள் உங்களிடம் ஒரு குண்டுமணி அளவாவது தங்கமோ வெள்ளியோ கண்டிப்பாக வந்து சேரும். இந்த மாதிரி வேண்டி கொண்டு நான் அடகு வச்சிருக்கிற நகை அந்த தங்கம்லாம் என் வீட்டுக்கு வந்து வந்து சேர்ந்துடணும், விரைவில் என் வீட்டில் வந்து தங்கம் வந்து மேலும் மேலும் பெருக வேண்டும் அப்படின்னு வேண்டி கொண்டு இந்த மூட்டையும் கட்டி நீங்கள் இந்த இரண்டு மூட்டையுமே உங்கள் நிலைவாசலில் கட்டிடுங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலம் நீங்கள் எவ்வளோ கால காலமாக அந்த ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நகையை திருப்பிடலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு செலவு வரும். அடகு கிடக்கிற நகையை நம்ம வீட்டுக்கு வரவே வராது. மேலும் மேலும் இருக்கிற நகையிலையும் நம்ம வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் அந்த அடகு வைத்த நகை அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்கள் வீட்டிற்கு வந்துவிடும். அதே போல் மேலும் தங்கம் புதிதாக நீங்கள் வாங்குவதற்கான அந்த சூழலும் கண்டிப்பாக உருவாகும். நம்பிக்கை நம்பிக்கை இருந்தால்தான் எதுவுமே வந்து சாத்தியம். நம்பிக்கையோடு செய்யுங்கள்.
நிச்சயம் இந்த இரண்டு பரிகாரங்களையும் நீங்கள் செய்யும் பொழுது அதற்குண்டான பலன்கள் விரைவிலேயே உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக இந்த kulatheiva parigaram அப்படின்றது அமாவாசை அன்னைக்கு, அதுவும் இந்த அபூர்வ அமாவாசை அன்னைக்கு செய்யும் பொழுது நிச்சயம் குலதெய்வம் உங்கள் வீடு நோக்கி வரும், உங்களுக்கு அருள் புரியும். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் உங்கள் குலதெய்வம் வந்து உங்களை காப்பாற்றும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.